ஒழுக்கமும் உண்மை பேசும் குணங்களையும் உடைய சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். அதற்கு முதலில் சுவாதி நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு காற்றில் அசையும் ஒற்றைப்புல் ஆகும். சுவாதியின் சமஸ்கிருத பெயரான சுவாதி என்பது வாழ் அல்லது தங்கியிராமை என்னும் பொருள் கொண்டது. தங்கியிராமை என்றால் தடை இன்றி நகர்வது என்று அர்த்தம். இந்த நட்சத்திரம் மாதுளை முத்து போன்று சிவந்து காணப்படும். இது ஒரு வைரக்கல் நடுவில் ஜொலிப்பது போன்று தோற்றமளிக்கும். இது ஒற்றை நட்சத்திரம். இப்பௌர்ணமி தினங்களில் ஆக்சிஜன் எடுக்க கடலின் மேற்பரப்பில் சிப்பிகள் வரும்போது விண்ணிலுள்ள பனித்துளிகள் அதில் விழுந்து முத்தாகும் நிகழ்வு சுவாதி நட்சத்திர நாளில்தான் சாத்தியமாகும் என்று ரசகுளிகை சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. திரிய நரசிம்மமூர்த்தி பிறந்த நட்சத்திரம் இது ஆகும். மேலும் திருமகள் அவதரித்த நட்சத்திரமும் இது என்று சொல்லப்படுகிறது. நரசிம்மமூர்த்தி பிறந்த நட்சத்திரம் என்பதால் சுவாதியை சோதிக்காதே என்ற பழமொழியும் உண்டு. இதன் 4 பாதங்களும் துலா ராசியில்தான் வரும். இது ஒரு தேவகண நட்சத்திரம். இதன் மிருகம் ஆண் எருமை. இதன் பறவை தேனீ ஆகும். இதன் தேவதை மான் வாகனத்தில் வீற்றிருப்பவரும் புகை நிற மேனி உடையவருமான வாயு பகவான். இதன் மரம் பாலில்லாத மருத மரம் ஆகும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். சுவாதி நட்சத்திர அதிபதி ராகு பகவான் என்பதால் இவர்களுக்கு முன்கோபம் அதிகமிருக்கும். என்றாலும் இவர்கள் நல்ல அறிவுள்ள திறமைசாலிகளாகவும் நற்குணங்கள் நிரம்பியராகவும் சுறுசுறுப்பானவராகவும் இருப்பார்கள். நல்ல நற்பண்புகள் உடையவர்கள். மனித உரிமைகளைப் பற்றி அடிக்கடி சட்டம் பேசுவார்கள். பிறருக்காக அதிகம் உதவி செய்வார்கள். அனைவரையும் தன் வசம் இழுத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். சில நேரங்களில்தான் சொல்வதுதான் சரியென தவறான வழியையும் காட்டிவிடுவார்கள். திடமான புத்தி உடையவர்கள் என்றாலும் அடிக்கடி தன் புத்தியை மாற்றிக் கொள்வார்கள். எளிதில் பயப்படும் குணம் கொண்டவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோரிடமிருந்தும் வித்தியாசப்படுவார்கள். எல்லா நேரமும் சுறுசுறுப்பாக காணப்படுவார்கள். விளையாட்டு குணம் அதிகம் இருக்கும். சுயமரியாதையை இழக்க விரும்ப மாட்டார்கள். யார் என்ன சொன்னாலும் தனக்கு சரியெனப்பட்டதை மட்டுமே செய்வார்கள். அதில் தவறுகள் நேர்ந்தால் பகிங்கரமாக மன்னிப்பையும் கேட்பார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே அழகும் தேவ பக்தியும் மிகுந்தவர்கள். கூரிய அறிவு, ஞாபக சக்தி, கலைகளில் ஆர்வம், தன்னம்பிக்கை, தாராள மனப்பான்மை, இரக்க சிந்தனை கொண்டவர்கள். ஓரளவு தர்ம நியாயத்தை கடைப்பிடிப்பவர்கள். அதே நேரம் கோபம், பாசம், சுயநலமும் இவர்களிடம் உண்டு. துலாக்கோல் போல நல்லது கெட்டதை சீர்தூக்கிப் பார்த்து தீயதை அகற்றி நல்லதை கடைப்பிடித்து வாழ்வில் உயர்வார்கள். வயதான பிறகும் கூட விளையாட்டுப் பிள்ளையாக நடந்து கொள்வார்கள். குழந்தைகளுடன் இருப்பதை விரும்புவார்கள். அக்கம்பக்கத்து வீடுகளில் உள்ள குழந்தைகளைக் கூட கவர்ந்து விடுவார்கள். பெரியவர் முதல் சிறியவர் வரை பாகுபாடின்றி பழகும் குணம் உள்ளவர்கள். நல்ல எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் உடையவர்களாக இருப்பார்கள். எந்த காரியமானாலும் அதில் எப்போதும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்போதுமே மிக பிரம்மாண்ட சிந்தனையுடன் தான் இருப்பார்கள். பொதுவாக இவர்கள் செருப்பு பிரியர்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் வாட்ச், மோதிரம் அணிவதில் அதிக ஆர்வம் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் தங்களை அழகாக வைத்துக் கொள்ள நினைப்பார்கள். சுக்கிரன் வீட்டில் ராகு இருப்பதால் சிற்றின்ப பிரியர்களாக இருப்பார்கள். மேலும் நொறுக்கு தீனி, டீ, காபி விருப்பம் அதிகமாக இருக்கும். யார் உதவி என்று வந்து கேட்டாலும் முதல் ஆளாக நின்று உதவுவார்கள். பொதுவாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண்களால் தான் கர்மா அதிகமாக சேரும் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு ஆன்மீகத்தின் மேல் மிகுந்த நாட்டம் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள், அதாவது பலவீனங்களைப் பற்றி பார்ப்போம். ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி தான் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் தாங்கள் செய்யும் செயல் நல்லதோ கெட்டதோ யாராலும் அதை கண்டுபிடிக்க முடியாது. அவர்களாக மனம் வந்து சொன்னாதான் மற்றவர்களால் கண்டுபிடிக்க முடியும் என்பதான் உண்மை. மேலும் இவர்களுக்கு கெட்டது செய்யும் சூழ்நிலை வரும் பட்சத்தில் தவறு செய்யும் குணம்தான் இவர்களுக்கு மேல் ஓங்கி இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவர்களுக்கு சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஆனால் அடுத்தவர்களுக்கு வேலை செய்ய சொன்னால் மட்டும் பம்பரமாக சுழல்வார்கள். இவர்களுக்கு பேராசை அதிகமாக இருக்கும். மத்தவங்க முன்னாடி நம்ம இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அமைதியானவர்கள். அதே சமயம் பிடிவாத குணம் நிறைந்தவர்கள். மேலும் குறுகிய மனப்பான்மை உடையவர்கள். இவர்களுக்கு குடிப்பழக்கம், புகைப்பிடித்தல் போன்றவற்றில் நாட்டம் இருக்கும். கவனம் அவசியம். சற்று செலவாளிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். கடின உழைப்பும் கொண்டவராக இருந்தாலும் சிக்கனமாக இல்லாவிட்டால் இவர்கள் பொருளாதார சிக்கல்களில் மாட்டித் தவிக்கும் நிலை வரலாம். இவர்கள் கோபத்தில் இருக்கும்போது தனக்கும் தன் வீட்டிற்கும் தீங்கு விளைவிக்கும் செயல்களை செய்ய கவலைப்பட மாட்டார்கள்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம்.
மாறுபடும். நன்றி, வணக்கம்.